ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அபிராமி கேஸாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே வந்து எல்லோரும் திட்டி தீத்திட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி நிறைய அபிராமிகளை வந்து நம்ம பார்த்துருப்போம். நானும் ஒரு சில அபிராமிகளை வந்து பார்த்துருக்கேன். அவங்க அப்படி பிஹேவ் பண்ணதுனால, அவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அப்படி பிஹேவ் பண்ணதுனால அவங்களுக்கு என்ன கிடச்சிது, ஆனால் இவ அளவுக்கு பெத்த பிள்ளைங்களையே பண்ணுற அளவுக்குலாம் வந்து அவங்க ஒஸ்ட்டாக இல்லை. அதுக்கு முன்னாடி ஸ்டெப்போட ஓகே, அவங்களுமே வந்து ஃபேமிலியெல்லாம் நினச்சி பார்க்காம ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து அபிராமிக்கெல்லாம் இருந்தவங்களாம் நான் ஒரு சிலரை வந்து பார்த்துருக்கேன். அதனால் அவங்களுக்கு என்ன கிடச்சிது அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம வந்து மைண்டில் அந்த பெண்கள் எப்போவுமே எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குடும்பத்தை ஆக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு குடும்பத்துலேருந்து இன்னொரு குடும்பத்துக்கு வரோம். அதை வந்து அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் தான் வந்து பெண்களாகிய நம்மால் வந்து நடந்திருக்கணும். அழிவுக்கு எப்போவுமே சரி நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. அதை பேஸ் பண்ண வீடியோ தான் இது. வந்து நமக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா எப்போவுமே காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஸோ நம்ம நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க வந்து அழகாக தான் இருப்பாங்க. மொதல் பொம்பளை பிள்ளைகளை வளர்க்குறவங்க நாம இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது நூறு சதவீதமான உண்மை. நீங்கள் அந்த பொம்பளை பிள்ளைய அழகாக இருக்கா, அவள் கண்ணு அழகாக இருக்கா, என் பொண்ணு அழகாக இருக்கா, கருப்பாக இருந்தாலும் என் பொண்ணு அழகாக இருக்கா, மொதல் அப்படி அந்த குழந்தைங்களை முன்னாடி சொல்லி வளர்க்குறத மொதல் வந்து நிப்பாட்டுங்க. அழகாக இருக்கான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ரசிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஓவராக சொல்ல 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 அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓகே, நம்ம கண்ணு தான் வந்து ரொம்ப உலகத்துலேயே வந்து அழகான கண்ணு, நம்ம தான் வந்து ரொம்ப அழகான பொண்ணு உலகத்துலேயே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு வந்து அவங்களுக்கு வரும்போதே அவங்க அந்த மைண்ட் செட்டோடையே வளருவாங்க. அப்போ ஒரு ஒரு டீனேஜர் ஆகும்போது அவங்களுக்கு அழகாக இருக்கும் அழகாக இருக்கும் அழகாக இருக்கிற மைண்ட்லேயே வந்து ஓகே, மற்ற பசங்க வந்து நம்மளை தான் பார்க்குறாங்க, அவங்க வந்து த தப்பு பண்ணுறதுக்கான மோட்டிவேஷன் வந்து ஒரு பெற்றவங்களே வந்து இந்த வார்த்தைகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து தூண்டுதலாக இருக்குது. ஸோ மொதல் பொம்பளை பிள்ளைகளை வ வளர்க்குறவங்களா இருந்தால் அழகாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கவுங்க பிள்ளைங்க அவங்கவுங்களுக்கு அழகு தான். அவங்க முகத்துக்கு முன்னாடி சொல்லாதீங்க. ஸோ நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட வேணால் சொல்லிக்கிங்க, என் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, ஆனால் அந்த குழந்தைங்க முன்னாடி வந்து சொல்லாதீங்க. அது வந்து பெரிய வந்து தாக்கத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். இதுவுமே நான் வந்து பர்சனலாக பார்த்தது தான். இந்த அபிராமியை வந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்த சீனை வந்து உங்களை மாதிரி நானுமே வந்து டிவியில் வந்து பார்த்தேன். அழகாக நெயில் பாலிஷு, கொஞ்சம் கூட வந்து உடம்பு வந்து குறையவே இல்லை. ஆக்சுவலி வந்து ஒரு குழந்தை வந்து இறந்துட்டாலே வந்து அவங்க அந்த பிள்ளையை நினச்சி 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 அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, இழைச்சிருவாங்க, ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி தான் வந்து குழந்தைங்களை இறந்தவங்க இழந்தவங்க பெற்றோரை வந்து நான் ஒரு சிலரை வந்து பார்த்துருக்கேன். எப்போவுமே அந்த பிள்ளையை பற்றியே பேசுவாங்க. வாட்ஸ்அப் டிபியில் கூட வந்து அந்த அந்த குழந்தைங்க ஃபோட்டோ தான் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கிற பேரண்ட்டை தான் நான் வந்து பார்த்துருக்கணும். ஒழிஞ்சு ஒரு நமக்குள்ளார ஒரு சோக தாக்கங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெயில் பாலிஷ் பண்ணி வச்சுக்கவோ இல்லை வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கவோ வந்து யாருக்குமே வந்து தோணாது. சைக்கலாஜிக்கலாக வந்து அதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து காமிக்க மாட்டாங்க. இந்த பொம்பளைக்கு வந்து அபிராமிக்கு மனுஷியே கிடையாது. ஆக்சுவலி அவள் அவ்வளோ நெயில் பாலிஷ் தன்னை நீட்னஸ் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கு வந்து விரும்பியிருக்கானா, அப்போ அந்த பிள்ளைய கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி வந்து இல்லவே இல்லை. யாரும் வந்து நெயில் பாலிஷ் வைக்கிறது தப்பு இல்லை. ஏன் இவ்வளோ விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னா, ஒரு மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தோணுமா, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இழைச்சிருப்பாங்க, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு தோணிருக்கவே தோணியிருக்காது. ஆனால் எவ்வளோ கான்ஷியஸாக தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கு இருக்கான்னா, அவ கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி, அதுவும் ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தைய வந்து தான் கையாலேயே வந்து அவளுக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறது இல்லவே இல்லை. அவளுக்கு அந்த எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. ஸோ ஜட்ஜி இதெல்லாம் அப்சர்வ் கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு சாதாரண நபர்களுக்கே வந்து நம்ம இவ்வளோ கெஸ் பண்ணுறோன்னா ஒரு நீதியரசர் வந்து இதெல்லாம் எவ்வளோ வாட்ச் அவுட் பண்ணுவாங்க. ஸோ இவ வந்து தினம் தினம் வந்து ஜெயிலில் நினச்சி கடந்த தான் வந்து இப்போ வாழ்நாள் மரண தண்டனையாக கொடுத்தா உடனே அதுக்கு மேலே வந்து ஒன்றும் இருக்காது, பெருசாக தண்டனைன்றது ஒன்றும் இருக்காது. ஆனால் வாழ்நாள் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது அவள் வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவி அப்படிங்கிறது அவள் ஆனால் கண்டிப்பாக பிள்ளைங்களை நினச்சி வந்து அவள் வருத்தப்பட போகிறதில்ல இப்பயுமே. ஆனால் லைஃப் வந்து ஜெயிலே கடக்கணுங்கிறதே வந்து ஒரு பெரிய தண்டனை தான். இது கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்கது தான். அதே மாதிரி அவள் மைண்ட் செட் என்ன மாதிரியான மைண்ட் செட்டில் வந்திருப்பா அப்படின்னா, எப்படியும் வந்து ஒரு ஏழு வருஷம் வந்து ஜெயிலில் இருந்துட்டோம், இன்னும் ஒரு சில சில வருஷ கணக்கில் தண்டனைகள் கொடுப்பாங்க, நம்ம அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு புது லைஃப்பை வந்து தேடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து வந்திருக்கா. ஸோ வாழ்நாள் ஆயுள் தண்டனை கொடுக்க வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு ஜட்ஜி சொல்லவும் அழுததுக்கான ரீசன் வந்து பிள்ளைங்க அவன் நினச்சி அழவே இல்லை. அவள் அழுததுக்கான ரீசன், ஐயோ நம்ம ஒன்று நினச்சோமே இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நினச்சி தான் வந்து அவள் அழுதுருக்காள் ஒழிஞ்சு கொஞ்சம் கூட பிள்ளைக்கான ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லை இப்படி பண்ணிட்டோமேன்ற ஒரு சென்ஸோ அந்த பொம்பளைக்கு கிடையவே கிடையாது. அவள் ஆக்சுவலி வந்து மனுஷ ஜென்மமே கிடையாது. நிறைய அம்மாக்கள் வந்து இளம் வயசுலேயே, எங்கள் அம்மாவே வந்து இளம் வயசுலேயே விடோவாகி எங்களெல்லாம் வந்து வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. அவங்களுமே வந்து அவங்களுக்குன்னு எந்த லைஃப்மே கிடையாதுன்னா நாங்கள் கண்ணார பார்த்தது எங்கள் அம்மாக்கள் மாதிரி நிறைய அம்மாக்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மத்தியில் பெண் இனத்திற்கே வந்து அசிங்கத்தை களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் அபிராமி வந்து பண்ணிட்டா. இப்போ அபிராமி கேஸை வந்து கீழே ஒரு சிலர் கமெண்ட் போடுறாங்க. என்ன கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா, வாய்ப்பு கிடைச்சா நான் இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இப்படி சொல்கிற அளவுக்கு பெண்களை வந்து ஒரு இப்படி குறை சொல்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிட்டாலே இந்த அபிராமி, நான் நிஜமாலுமே நம்ம கையிலலாம் கிடச்சா இவ்வளோ ஒரு வழி ஆக்கிடுவோம் நம்ம. என்ன கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா, அபிராமி கேசஸில் வாய்ப்பு கிடைச்சா இவ்வளோ மாதிரியே பல பெண்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டு போட்டிருக்கான். ஒரு பெரிய பிரபல சேனலில் வந்து அபிராமி கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து கமெண்ட் இருக்குது இதே மாதிரி பொம்பளைங்க வந்து ஒரு அப்போது ஒருத்தவி பண்ண போக ஏதோ ரொம்ப ரேர் யாரோ ஒருத்தவங்க பண்ணுறதுக்கு போக வாழ்க்கையே இழந்து ஒரு சிலர் வந்து புருஷங்களாம் இருப்பாங்க. ஆனால் புருஷனால் வந்து பெருசாக பெனிஃபிட் இருக்காது. டிவோர்ஸ் ஆகி சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அவங்களுக்குன்னு எந்த லைஃபுமே இல்லாமல் வளர்த்து ஆளாக்குற பெண்கள் வந்து இங்கே நிறையா. ஆனால் அதை எல்லாத்தையுமே வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி வாய்ப்பு கிடைச்சா வந்து அபிராமிக்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற ஒரு பழிச்சொல்லை போடுற அளவுக்கு சூழ்நிலை உருவாக்குன நாய் வந்து இந்த அபிராமி தான். ஆக்சுவலி வந்து ரொம்ப கேடுகட்ட ஜென்மம். இவளை வந்து மிருகம்லாம் எப்போவுமே வந்து மிருகம்னு நம்ம ஒப்பிடவே கூடாது. எல்லா வகையிலையுமே வந்து இந்த மிருகங்கள் வந்து நம்மளை விட பெட்டராக தான் இருக்குது. எவ்வளோதான் வெறி வெறி பிடிச்சதாக இருந்தாலும் என் அதுக குட்டியை வந்து அதுக பண்ணாது. கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டது பாருங்கள். அப்போல்லாம் வந்து யானைங்க வந்து மனுஷங்களை காப்பாற்றின, காட்டுக்குள்ளார பாதுகாத்த ஒரு பாட்டியையும் ஒரு பேத்தியும் வந்து பாதுகாத்து வச்சுருந்தது காட்டு யானை அத்தனைக்கும். ஸோ அதனால் மிருகம்லாம் சொல்லி மிருகங்களை வந்து நம்ம வந்து கொச்சப்படுத்தக்கூடாது. அபிராமி அவள் வந்து என்ன ஒரு ஜென்மன்றதே அது ஒரு சைக்கோ, அவ அவ்வளோதான், காம சைக்கோ. கட்டுப்பாட்டோட வாழலை அப்படின்னா இந்த கதி தான் அவளுக்கு. அதனால் வந்து காமம் கண்ணை மறைச்ச ஒரு காம சைக்கோ அவ. அவள் வெளியில் வந்தாலும் வந்து புது வாழ்க்கையை தேடிட்டு அப்படி சந்தோஷமாக இருக்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்திருக்கா. நம்மளை சுற்றி சில அபிராமிக்கள்லாம் இருப்பாங்க. என்னை சுற்றியும் நான் ஒரு சில அபிராமிக்கள் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இவ அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரீமாக போனது கிடையாது. நீங்களுமே இந்த மாதிரி பர்சன்ஸை வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி ஒரு பேசிக்காக நமக்கு பிடிச்ச ஒரு நபரை தான் நம்ம வந்து பார்ப்போம். நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா அதுவே கூச்சப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் டக்குன்னு திரும்பிடுவோம். இப்போ நமக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்குதுன்னா ஒரு ஷைனஸோட பார்ப்போம், டக்குன்னு ரொம்பலாம் பார்க்க மாட்டோம். ஆனால் இது மாதிரி வந்து ஒரு தான் அழகாக இருக்கேன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு சில பொண் பொம்பளை பொண் பொண்ணுங்களை தான் நான் சொல்கிறேன். எல்லா ஆம்பளையும் சகட்டுக்கு பார்க்குறது. அப்போ ஒரு ஆம்பளைக்கு வந்து ஒரு பொம்பளை வந்து உத்து உத்து பார்க்குறானாலே இவக்கிட்டேருந்து சிக்னல் வந்துருச்சுன்னு அப்படின்றது தான் அர்த்தம். நல்லா பொறு புரிஞ்சுக்கிங்க பொம்பளைங்களை. லேடிஸ் உங்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லா ஆம்பளைங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்தளவு உங்கள்கிட்டேருந்து சிக்னல் வந்தாச்சு, சரிங்களா? நீங்கள் டைம் பாஸ்க்கு பார்க்குறீங்களோ, ஆனால் அவங்க சீரியஸாக தான் எடுத்துப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஆம்பளைங்களை பொறுத்தளவு நீங்கள் யார் யாரெல்லாம் அவங்கள பார்க்குறாங்களோ, பொண்ணுங்கனாலே அழகு தான். கருப்பு சகப்பு அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆண்கள் கண்ணுக்கு பெண்கள்னாலே அழகு தான். ஸோ நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, நம்ம அவங்க புகழ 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 ஓ நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம், அவங்க புகழ்ச்சிக்கு மயங்கி எல்லாமே தப்பையும் வந்து பண்ணிடுறீங்க. ஸோ மொத எல்லா ஆம்பளைங்களையும் இப்படி குறு குருன்னு பார்க்குற லேடிஸை வந்து நான் பார்த்துருக்கேன். தயவு செஞ்சு அந்த கேரக்டர் இருந்ததுன்னா அதை இப்போவே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த கேரக்டரால் உங்களோட எதிர்காலம் வந்து ஒரு பெரிய பழிச்சொல்லுக்கு, அவங்க நான் சொல்கிற லேடிஸ் எல்லாம் பழிச்சொல்லுக்கே ஆளாகியிருக்காங்க அவங்களோட அந்த கேரக்டர்னால. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு அப்படி ஒரு கேரக்டர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தயவு செஞ்சு நீங்கள் மாற்றிக்கிங்க. ஏன்னா நம்மளாம் சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்டில் கூட அவங்க இருக்க மாட்டாங்க. நான் பார்க்கவே இல்லை, அவன் தான் என் பின்னாடி வந்தான்னு சொல்லி ஆம்பளைங்க மேலே தான் குறை சொல்லுவாங்க. ஸோ நல்லா அப்சர்வ் பண்ணோம்னா இவங்க தான் வந்து தூண்டியே விட்டுருப்பாங்க. குரு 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 குருன்னு பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பின்னாடி தான் ஆம்பளைங்களாம் வந்து பின்னாடி தான் வரதான் செய்வாங்க. ஸோ நீங்கள் வந்து மொத நீங்கள் வந்து டிசிப்ளினாக இருங்க. பிடிச்சவங்கிறது ஒருத்தவங்க தானே இருக்க முடியும். எல்லாரையும் பார்க்குறீங்கங்கும்போது அப்போவே வந்து உங்களோட க கண்ணியம் கற்பு எல்லாமே வந்து ஒரு கேள்வி கேள்விக்குறியாகுது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். உங்களோட கேரக்டரே வந்து ஸ்பாயில் ஆகும். இந்த அபிராமியும் வந்து இந்த மாதிரி ஒரு ரகத்தில் இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அத்தனைக்கும் அபிராமியோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப தங்கமான புருஷன். நல்ல பொம்பளைங்களுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஆம்பளைங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பொண்டாட்டியை பார்த்துக்கிற ஆண்களுக்கு வந்து நல்ல மனைவி கிடைக்க மாட்டாங்க. நல்ல குடும்பத்தை பார்த்துக்கிற பொம்பளைங்க தான் உண்டு தான் குடும்பம் உண்டு, நம்ம குடும்பம் தான் உலகன் வாழ்கிற ஆம்பளைங்க பொம்பளைங்களுக்கு வந்து நல்ல கணவன் கிடைக்க மாட்டாங்க. அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அபிராமியோட வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மா கிடையாது. இது அபிராமி வந்து ஒரு வாட்டி வந்து அந்த ஓடியே போயிருக்கா, அந்த பிரியாணி மாஸ்டரோட வந்து ஓடியே போயிருக்கா. ஓடி போனவளை திருப்பி நீ இப்படிலாம் பண்ணாத, நமக்கு குடும்பம் தான் முக்கியம், குழந்தைங்க முக்கியம், குழ குடும்பத்தை பாரு. எந்த ஆம்பளை வந்து இப்படி இருப்பாங்க சொல்லுங்கள். ஸோ குடும்பத்தை பார்க்கணும், நான் உனக்காக தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டே டைம் டே டைம் ஒரு ஒர்க்கு, ஹோட்டல்லையும் வேலை பார்த்துருக்காரு. நைட் டைமில் வந்து ஏடிஎம்மில் வந்து கேஷ் ஃபில் பண்ணுற ஒர்க்கு, அப்படி டே அண்ட் நைட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. பொண்டாட்டி பிள்ளைய நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக இது இதுக்கு வந்து ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லா ஃப்ரீடமும் கொடுத்துருக்காரு. இதனால தான் வந்து அது டிக்டாக்ல வந்து சுதந்திரமாக இப்போ எனக்குமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக், சோஷியல் மீடியாலாம் அலோவ் பண்ணுறாருன்னா நம்ம இந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த லிமிட்டை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் ஒழிஞ்சு நம்ம எப்போவுமே வந்து சுய கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம மிஸ்யூஸ், நம்ம புருஷன் நமக்கு கொடுத்துருக்குற சுதந்திரத்தை நம்ம எப்போவுமே வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கவே கூடாது. அதை வந்து இவ வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டா. ஆனால் அந்த பையன் வந்து அபிராமியோட கணவர் வந்து ரொம்ப தங்கமான கணவராக. ஆனால் அந்த பையனோட லைஃபையும் வீணாக்கி அபிராமி தம்பியும் வந்து வந்துட்டார் கல்யாணத்தில் ப்ராப்ளம் ஆகி. ஸோ அபிராமி குடும்பமும் போய் இந்த பிரியாணி மாஸ்டரோட லைஃபும் போய் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் இந்த உலகத்தை விட்டு அனுப்பி இவ என்ன ஜென்மம், ஒரு பொம்பளை இத்தனை பேரோட லைஃப்பை வந்து காலி பண்ணியிருக்கா. அப்போது இப்போ அந்த சைடுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி மாஸ்டருக்கு பேரண்ட்டை பார்த்துக்க ஆள் இல்லை. இந்த சைடில் அபிராமி அம்மா, அபிராமியோட தம்பியாக இருந்து அபிராமி பேரண்ட்டுமே வந்து வயசான காலத்தில் தனியாக நிற்கிறாங்க. அபிராமி புருஷன் லைஃபும் காலி, ரெண்டு குழந்தைங்களும் போயிட்டாங்க. மொத்தம் எத்தனை பேர் பாருங்கள். ஸோ இவ்வளோ பேரோட வாழ்க்கையும் வந்து ஒரு பொம்பளை ஒரு ஒரு ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணாமல் காம வெறி தலைக்கேறி இந்த இந்த வேலையை வந்து அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்கல்ல, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இந்த அபிராமி இத்தனை பேரோட அழிவுக்கு இவ ஒரு சின்ன சபலை புத்தி வந்து காரணமாக போயிடுச்சு. ஸோ லேடிஸ் எல்லாம் வந்து இப்போ லைஃப் வந்து நிறைய பேருக்கு வந்து இங்கே பாருங்க, நம்ம புருஷன் வந்து பூ வாங்கி கொடுக்கல, நம்ம புருஷன் வந்து நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு முகம் கொடுத்து, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் யதார்த்தத்தை யோசிச்சு பாருங்கள். யாருக்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு, யாருக்காக வந்து இப்படி பேசலைன்னா அப்படின்னா அவங்களுக்கு ஆஃபீஸில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கோம். ஸோ பேசலையா விடுங்க, அவங்களா வருவாங்க. உங்களுக்கு பூ வாங்கி வச்சுக்கணுமா, என்னைக்காவது அவர் நல்ல மூடில் இருக்கும்போது எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை நீங்களா வாங்கி வச்சுக்கோங்க, பூவெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவர் நமக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாம் ஒரு ஸ்டேஜ் தான். நமக்கு குழந்தைங்க வந்துட்டாங்க, ஸோ ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட ரொம்ப பொறுப்பாக இருங்க. இது மாதிரி வந்து அனாவசியமான ஒரு மூணாவது ஆள்லாம் நல்லா வந்து உங்களை யூஸ் பண்ணுவானுங்க. நீங்கள் அது வந்து எப்போவுமே வந்து அவங்க மனைவி ஸ்தானத்தில் உங்களை வந்து வச்சே பார்க்க மாட்டாங்க. எந்த ஆம்பளையும் சரி, உங்களை அப்யூஸ், உங்கள் உடம்பை தான் அப்யூஸ் பண்ணுவாங்களோ ஒழிஞ்சு உங்ககிட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனாலே உங்கள் உடம்பை அப்யூஸ் பண்ணுறதுக்கு டிபெண்ட் பண்ணி தான் பேசுவாங்களோ ஒழிஞ்சு உங்களை வந்து அவங்க மனைவி ஸ்டேஜ்லேயோ இல்லை ஒரு லவ்வர் ஸ்டேஜ்லேயோலாம் உங்களை வைக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களை யூஸ் பண்ணுறது வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி என்றைக்குமே வந்து அரசனை நம்பி அரசனாக இருந்தாலும் வந்து நம்ம புருஷனை விட்டுறக்கூடாது, ஓகேவா? நம்ம புருஷன்தான் உலகம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருங்க. உங்கள் புருஷன் இடத்துக்கு வந்து எவனாலையுமே வர முடியாது. ஸோ உங்கள் உங்கள் கணவன் மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசல நினைக்காதீங்க. ஊர் உலகத்தில் எல்லா பொம்பளைங்களோட லைஃபுமே அப்படி தான், சரிங்களா? ஒன்ஸ் கல்யாணம் ஆகிற வரைக்கும் லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நல்லா பேசிப்பாங்க. ஏன்னா கிட்ட நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஸோ நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம பொண்டாட்டி நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து அவங்க ஓடி ஓடி நமக்காக வந்து உழைச்சி உழைக்கிறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்தையுமே மைண்ட் செட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் மட்டும் இப்படி இல்லை, எல்லாரோட லைஃப்பும் இப்படி தான் இருக்குது. எல்லாருமே வந்து இங்கே வந்து குழந்தைங்களை நினச்சி பார்த்துக்கிறதுனால தான் ஒரு ஆணுக்கு மனைவி சரியில்லாட்டினாலும் மனைவிக்கு ஆண் சரியில்லாட்டினாலும் தான் பெற்ற பிள்ளைங்களை நினச்சி தான் வந்து ஒவ்வொரு குடும்பமும் ஓடிட்டுருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இப்படி தான் இருக்காங்க. ஒன்று ஹஸ்பண்ட் சரி இருக்க மாட்டாங்க, இல்லை ஒய்ஃப் சரி இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி வந்து ரன் ஆகிறதுக்கான ஒரே ரீசன் வந்து குழந்தைங்க தான். ஸோ நீங்கள் வந்து பெண்கள் வந்து தவறான பாதையில், பெண்களும் சரி ஆண்களும் சரி, தவறான பாதையில் என்றைக்குமே வந்து போயிடாதீங்க. உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கு அந்த பொம்பளையோ, நீங்கள் மூணாவது ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கோ உங்கள் கணவன் ஸ்தானத்துக்கோ கண்டிப்பாக வந்து வரவே முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லாட்டினாலும் ஒரு நல்லது கெட்டதுக்கு துணை நிற்கிறது வந்து நம்மளோட லைஃப் பார்ட்னர் தான். ஸோ அதை எப்போவுமே மைண்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ரியல். என்னோட புருஷன் வந்து புகழ்ந்து பேசுகிறான், அவன் நம்மளை புகழ்ந்து பேசுகிறான் அப்படின்றதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. அதுவும் கொஞ்ச நாள் தான். கொஞ்ச நாளுக்கு புகழ்ந்து பேசிட்டு அவங்க காரியம் ஆனோடனே அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் தான் ஏமாந்து நிற்கணும். பொம்பளைங்களா பொம் ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளைங்களாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா இவங்கள்ட்ட இருக்கிற காசெல்லாம் அவங்க அபேஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ ரொம்ப சூதானமாக இருங்க. ஒரு லைஃப்பை தேடி இன்னொரு லைஃப் தேடுற தேடுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் தான் வந்து அப்பயும் ஏமாறுவீங்க. இப்போ இருக்கிற வாழ்க்கையே வந்து நல்லதோ கெட்டதோ இதுதான் நம்ம லைஃபு, இதை நம்ம வாழ பழகிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட லைஃப்பை கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி குடும்ப தலைவனாவோ குடும்ப தலைவியாவோ இருப்பீங்க. அதை விட்டுட்டு நமக்கு வந்து உங்களோட பர்சனல் ஃபீலிங்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி ஏதோ ஒரு நீங்களும் அங்கேயும் வந்து ஏமாந்து தான் போவீங்களோ ஒழிஞ்சு அது வந்து உங்களுக்கு பெருசாக வந்து சக்ஸஸாக இருக்காது. ஸோ டைம் கிடச்சிதுன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். ஓகே, நீ இப்படி இரு, நான் அப்படி இரு. இல்லை காது கொடுத்தே கேட்காத நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களா சரி இவர் இப்படி தான், இவ இப்படி தான், நம்ம நம்ம பொழப்ப பார்ப்போம், பசங்களை பார்ப்போம், வளர்த்து ஆளாக்குவோம், நம்ம சாதிக்காததை நம்ம பசங்க சாதிக்கணும்னு நினச்சி கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள வளங்க. கண்டிப்பாக வந்து பசங்க ஜெயிச்சாங்கனாலே வந்து நீங்கள் ஜெயிச்ச மாதிரி தான். ஸோ அமைதியாக இருக்கும்போது தான் பசங்க வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல சூழல், இவர் அப்படி தான் அப்படின்ட்டு போகும்போது வீட்டில் வந்து குடும்பத்தில் சண்டை இருக்காது. இவ இப்படி தான் அப்படின்ட்டு போகும்போது குடும்பத்தில் சண்டை இருக்காது. அப்போ பிள்ளைங்களும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து படிப்பாங்க, அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் ரோல் மாடலாக இருப்பீங்க. ஸோ நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரோல் மாடலாக தான் இருக்கணுமோ ஒழிஞ்சு இந்த அபிராமி மாதிரி வந்து நம் சுய உணர்வுகளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து லைஃப்பை வந்து தொலைச்சிடாதீங்க. நான் வந்து இதை அட்வைஸ் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் யாரும் வந்து எடுத்துக்கவே வேணாம். நான் என்ன நினச்சி என் பசங்களை நான் வளர்த்துட்ருக்கணும் அதை தான் வந்து வீடியோவாக உங்கள்கிட்ட பேசி நான் வந்து வீடியோ போடுறேன். அதே மாதிரி அபிராமிக்கள் ஒரு சிலரை பார்த்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இப்படிலாம் இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்க கேட்காம அவங்க இந்த சொசைட்டியில் அசிங்கப்பட்டு நின்னாங்க. அதையும் நான் வந்து கண்ணால் பார்த்ததுனால இந்த வீடியோவை போடுறதுக்கான முழு தகுதி எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இலக்கியாவை நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இலக்கியா வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்துருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இப்படி ஒரு கவர்ச்சியான பொம்பளைங்களை வந்து ஆண்கள் வந்து கொண்டாடுவாங்களோ ஒழிஞ்சு அவங்க லைஃப் பார்ட்னராக வந்து எந்த ஆம்பளையும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து கவர்ச்சின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கைக்கு வந்து ஆசைப்பட்டால் அது எந்தளவு சக்ஸஸாக இருக்குங்கிறது எனக்கு தெரியல. அது சில்க் சுமிதாவாக இருக்கட்டும் கொண்டாடுவாங்க. சில்க் சுமிதாவாக இருந்தாலும் இப்போ இப்போ வரைக்கும் கொண்டாடப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாங்களே, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி லைஃப் பார்ட்னராக அக்செப்ட் பண்ணிக்கணும்னு எந்த ஆம்பளையும் வரமாட்டாங்க. இதுதான் வந்து ரியல். ஸோ நீங்கள் வந்து பத்து பேரை பார்க்குறீங்கன்னா பத்து பேர் உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ பெண்களாகிய நம்ம தான் வந்து தன்னொழுக்கத்தோடையும் கட்டுப்பாட்டோடையும் இருக்கணும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.